அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆறே முக்காலுக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க. உங்க அண்ணன் ராமசுவாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
தட்சணை எவ்வளவுன்னு சொன்னீங்க?
அஞ்சு ரூபா.
ஐம்பது ரூபாயா வச்சுக்கோங்க.
கடைக்கு என்ன பேர் வச்சீங்க?
வத்தல் வத்தல், இங்க வா.
இதோ வந்துட்டேன்.
ஆமா, நம்ம புதுசா கடை திறந்திருக்கிறது ஊர்க்கார பயலுக்கு தெரியுமா? ஒரு பயல வர காணோம்.
நானும் அதே தான் அப்ப பிடிச்சி மண்டை போட்டு பிச்சுட்டு இருக்கேன். அண்ணே, இப்பெல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும்ண்ணே. நாமும் கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அல மாதிரி இருக்கும்ண்ணே.
இந்த ஐடியாவை நேத்து எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்த. நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு. இப்ப என்னையா பண்றது?
இப்ப மட்டும் என்ன குடியா முழுகி போச்சு. இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம். இன்னைக்கு இத்தோட ஊத்து மூடிடுவோம். எப்படி
பட்டாங்குச்சி தலையா, உன் வாயில ஓம குச்சியை போட்டு கொளுத்த முதல் நாள கடையை மூடணுங்கிறிய. உருப்படியாடா நீ, போடா.
முதலாளி, ஆறு படி அரிசி மாவை இட்லி வார்த்துட்டேன். ஒரு இருநூறு உளுந்த வடை, இருநூறு மசால் வடை, இருநூறு கார வடை ரெடி. ஒரு சின்ன தொழில் ரகசியம். உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன். என்னது, நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க உம்முன்னு இருக்கேல.
ஏயா மாஸ்டர், ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா? நீ என்னன்னா நூத்து கணக்குல வடையை சுட்டுட்டாங்கிற. இப்ப என்னையா பண்றது?
இதுக்கும் ஒரு தொழில் ரகசியம் இருக்குது.
எல்லாத்தையும் நீங்க தின்னு தீத்துறாங்கறியா?
சேர்ந்த ஒரு நாள்லயே என்னுடைய ரகசியங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
பெரிய தங்கமலை ரகசியம். போயா. இன்னைக்கு யார் முகத்துல முடிச்ச?
எப்போ என் முகத்துல நான் முழிச்ச?
உன் முகத்துல தானே. உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன், ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு. கேட்டாலா? கேட்கலையே.
எப்பா ஊரு பூரா பாத்துட்டேன், ஒரு ஈ காக்க கூட காணுமே.
ஒருவேளை எங்க அண்ணன் காலையிலேயே படத்தை ஆரம்பிச்சு கூட்டத்தை எடுத்துட்டானோ? டேய் வத்தல, என்னடா கல்லெல்லாம் வந்து இறங்குது?
ரோடு போடுறதுக்கா இருக்கும்.
ஆஹா, டேய் சோடா பாட்டிலாம் இறங்குது. ரோடு போறதுக்கு எதுக்கு சோடா பாட்டில?
அது தெரிஞ்ச நான் ஏன் உங்ககிட்ட பரோட்டா போட வரேன்?
ஏயா, உங்க அண்ணன் ராமசாமின்னா இந்த ஊரே மரியாதை வச்சிருக்கு. நீ என்னடான்னா உன்னால இந்த நாடே அவமானப்படுற மாதிரி நடந்துக்கிறியா?
என்னங்க,
இன்னைக்கு இலங்கை தமிழர்களுக்காக பந்து கடையே தரக்கூடாது, இது உனக்கு தெரியாதா?
கடையை திறக்கலாமா திறக்க கூடாதுன்னு யார்ட்டையா கேட்டியா?
அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆறே முக்காலுக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க.
நீ ஏன் மூடுறியா இல்ல நாங்களே மூடட்டுமா?
நானே மூடிடுறேங்க. டேய் என்ன எடு, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைய. மூடு மூடு மூடிடு, நானே மூடிடுறேங்க.
கனகராஜ் கஃபே, அருமையான பேர். கனகராஜனா, கடையை சீக்கிரம் மூடிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரக்கு சுருக்குன்னு தீர்ந்துருக்கோம், அதான் மூடிட்டீங்க. நாள் குறிச்சு கொடுத்து யாரு? கோவிந்தனாச்சே.
கோவிந்தா, கொஞ்சம் உள்ள வரியா?
எதுக்கு?
திருநெல்வேலி அல்வா பார்சல் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடு.
இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான். ஐயா ஐயோ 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 ஐயோ.
என்னடா பாக்குற?
என்ன எல்லாம் நீ அடிச்சிருக்கிற, எனக்கு கொடுண்ணே.
இந்த பாருடா, சீரட்டு குடிக்கிறது தப்பு. அதுலயே அண்ணன் சீரட்டு குடிச்சேன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் உன்னை போக்கிறேன்னு சொல்லுவாங்க.
எல்லாம் இப்ப என்ன பொறிக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. குடுப்பியா?
இந்த பிடி, உன் முன்னாடி உட்காந்து சீட்டு குடிச்சேன்னா பாக்குறவங்க எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்க. நான் ஓரமா உட்காந்து தம் அடிக்கிறேன், யாரா வந்தா சொல்லு.
ஏன் என்ன பார்த்தா எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அதான் நீயே ஒத்துக்கிட்டியே பொறிக்கணும், அப்புறம் என்ன?
டேய், சக்கரப்பட்டிக்கு இப்படிதான் போணுமா? என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? வாயத்தரன் சொல்ல, வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? போஸ் குடுக்குற, வராங்க. ஏய், பின்னால வண்டி எடுக்கிற, பிரிட்ஜ்ல முட்டுதான் பாரு.
வாங்க வாங்க, முட்டல வாங்க,
முட்டுதா? இப்போ
முட்டல வாங்க.
நல்லா பாருடா.
முட்டிருச்சீங்க.
வண்டி முட்டிடுச்சுன்னா உனக்கு சிரிப்பாடா?
நீங்க மட்டும்.
நீ ஏன்டா என்ன தடுக்கிற? அவனுக்கு அண்ணனா தம்பியா? அண்ணன்.
ஏமா, வாசல்ல யாரு கோலம் போட்டா? பெரியவனா சின்னவனா? ஒரே அசிங்கமா இருக்க, நீயாவது சொல்லி கொடுக்கப்படாது? அக்கம் பக்கத்துல இருந்து வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க?
இந்த வீட்டுல கோலம் போடுற வயசுல ஒரு பொண்ணு லைன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க கூடாதா? அவங்கள எத்தனை நாளைக்கு தான் கோலம் போடுறது? இந்த வீட்டுக்கு ஒரு சிரிக்கி வரக்கூடாதா?
மருமக வந்த உடனே அவதான் சாணி தெளிச்சு கோலம் போடுவான்னு நீ நினைக்கிறியா? அவளுக்கு இவனுங்க தான் எல்லா வேலையும் செய்ய போறானுங்க. வேணா பாரு, பொண்டாட்டிக்கு சரியான பிரிமனையா இருக்க போறானுங்க. இவனுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே. நேத்து தான் அரசப்பட்டிக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்.
பெரியவனுக்கா சின்னவனுக்கா?
ஒரே பொண்ணை ரெண்டு பேருக்கா கட்டி வைக்க முடியும்? பெரியவனுக்கு தான், அவனுக்கு தானே கழுத வயசு ஆகுது.
பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. எதுக்கு அவனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லு. போகும்போது என் கல்யாண பட்டு வேட்டிய கட்டிட்டு போக சொல்லு. ரொம்ப ராசியானது. வேட்டிய பார்த்த உடனே பொண்ணுக்கு புடிச்சு போயிடும்.
பாட்டி, பொண்ணு கருப்பா சிவப்பான கேளுங்க.
ஏண்டா ராமசாமி, பொண்ணு கருப்பு தோலா சிவப்பு தோலா?
புலித்தோலு கழுத கட்டுன்னா கட்ட வேண்டியதுதானே.
ஏப்பா பொண்ணு எனக்கு பிடிக்க வேணாமா?
பொண்ணுக்கு ஒன்ன பிடிச்சா போதாது. டேய், போற பாக்குற திரும்பி வந்துடுற. ஏற்கனவே நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், தெரியுதா? பா.
எந்த ஒரு பொண்ணு?
அரசப்பட்டி.
அரசப்பட்டியில இறங்கி
அரசப்பட்டியில இறங்கி ஒரு கிணறு இருக்கு, அதுல புதி மூதேவி. பஸ்ஸ விட்டு இறங்குடா, அவங்களே வந்து உன்னை இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. உன் அடையாளம் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன் விவரமா.
பாட்டி, நான் அவன மாதிரி தோலை பத்தி எல்லாம் கவலைப்படல. எனக்குன்னு ஒரு ஆளை பத்தி தான் கவலைப்படுறேன். கருப்போ சிவப்போ மத்தலோ தொத்தலோ எனக்குன்னு ஒண்ணு பார்க்க சொல்லு பாட்டி.
ஏப்பா,
ஆ,
பெரியவனுக்கு தான் அரசப்பட்டியில பார்த்தது மாதிரி சின்னவனுக்கு தான் ஆண்டிப்பட்டியில பார்த்துட்டா.
ஆண்டிப்பட்டியா? ஆண்டிப்பட்டின்னா உனக்கு அவ்வளவு லேசா இருக்கா? அங்க இருக்க பொண்ணுகள்லாம் லட்சணமான பொண்ணுங்க, இவனுக்கு யாரு கொடுப்பா? நாமா இவனை ஒரு வினோபாபா மாதிரி, வள்ளலார் மாதிரி, விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன். ஏன்னா என்ன மாதிரி தைரியசாலி பாரு.
ஏப்பா, உங்ககிட்ட நான் தைரியசாலின்னு சொன்னா?
கோழைன்றியா?
ஆமா.
பயந்தாங்கொள்ளின்றியா?
ஆமா.
அறிவில்லைன்றியா?
ஆமா.
அட தோ, உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான் பேமானி.
ஏங்க ராமசாமி,
யாரு எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சினிமா தியேட்டர் பேரை மாத்திர விஷயமா வர சொல்லிருந்தீங்களே.
அடடே, நீங்க தானா? உங்களுக்காகத்தான் காலையில இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க உட்காருங்க. அப்படி வாங்க. என்ன பலகீனமா வர்றீங்க? கார்ல வந்தீங்களா இல்ல கார் உங்க மேல வந்ததா?
அத ஏங்க கேக்குறீங்க?
ஆ,
வர்ற வழியில ரெண்டு எரும மாடு முட்டிருச்சுங்க.
விலகி வரக்கூடாது.
விலகினதுக்கே விழா எலும்பு ஒடிஞ்சு போச்சுங்க.
ஆ, படுங்க.
உடம்பெல்லாம் ஒரே வலிங்க. அப்பா
சின்ன பாண்டி, அந்த தியேட்டர் ஃபைல் எடுத்துக்கிட்டு வா.
அம்மா.
அதுல பாருங்க, ஒரு வேகத்துல தியேட்டருக்கு என் பேரை வச்சு விட்டேன். அத பெருந்தன்மையா எடுத்துக்கிற குணம் என் பசங்களுக்கு இல்லாம ஊர் ஊரா போய் புகார் சொல்லிட்டு தர்றானுங்க. அதனால அவனுங்க பேர்லயே மாத்தி புள்ளான் இருக்கேன்.
ஆமா, அவங்க பேர் என்னங்க?
ரெண்டு கழுதைக்கு ஒரே பேர் தான், சின்ன பாண்டி பெரிய பாண்டி. இத வந்துட்டானே இவன் தான் இளைசு, ரொம்ப சாது. பாடுறாங்க.
அவங்க அம்மா ஜாட பார்த்தா தெரியுதுங்களா? பாவம் உங்களுக்கு வலி, ஒண்ணுமே பேச முடியல.
இவர் பேர்ல தான் தியேட்டரை மாத்தணுமா? மாத்திருவோம்.
என்ன இப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே இவனை தெரியுமா?
வர்ற வழியில ரெண்டு எரும மாடு முட்டிச்சுன்னு சொன்னல, அதுல ஒரு எருமையே இதுதான்.
அப்ப இன்னொரு எருமை
அதான் பொண்ணு பார்க்க போயிருக்குல்ல.
ஆமா.
அறிவு இருக்கா? இன்ஜின் பக்கம் உட்காந்து தம் அடிக்கிறியே, கப்புன்னு பத்திட்டு அவங்க ஓப்பனா கொடுப்பேன். இதே வேற ஆள் செஞ்சிருந்தானா பல்ல உடச்சு கையில கொடுத்து கீழே இறக்கிருப்பேன். அறுபது பைசா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டா பஸ் உங்களுக்கு சொந்த நினப்பு.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க சார். சார் ஐயோ சார், தெரியாம சார், தெரியாம சொல்றேன்ல. வேற அடிக்க ஒருத்தர் கூப்பிட்டுங்க சார், சும்மா அடிக்காதீங்க சார்.
மாப்பிள வாங்க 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 வாங்க, போலாங்களா?
மாப்பிள தான். யோ வண்டிக்காரர, உனக்கு இந்த ஊர் தானே? பொண்ணு எப்படி
பாக்குறதுக்கு பச்சை பச்சை தாங்க இருக்கும், உள்ள இறங்கி பார்த்தா தான் பல்ல மாதிரியே தெரியும்.
யோ பொண்ணு அழகா இருக்குமா அசிங்கமா இருக்குமான்னு கேட்டியா? யோ உன்னதையா?
நான் தான் சொல்றேனுங்களே, இந்த ஊர் ஒரு மாதிரி, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா என்னதான் வேலி போட்டாலும் பக்கத்துல இருக்கிற வந்து அறுத்துட்டு போயிடுவான். ஆமா, இந்த ஊர்ல என்ன நிலம் வாங்க போறீங்களா?
சரியான செவிட்டு கிராக்கி.
எதுங்க நான் சொல்றது உங்களுக்கு காது கேக்குதுங்களா?
யோ மூடிட்டு ஓட்டியா.
எதுங்க சீக்கிரமா போகணுங்களா? போயிடலாங்க. ஏய் கல்யாணி, ஏய்.
அப்பவே சொன்னேன் அந்த பயலுக்கு பிடிச்சிடலாம்னு. இப்ப ஓடி போயிட்டானா எங்க போய் பிடிக்கிறது?
அப்பா அப்பா மாப்பிள்ளை வந்தாச்சு.
வாங்க வாங்க. இவர்தான் பொண்ணோட அப்பா.
வாங்க வாங்க.
ஏய், மாப்பிள்ளை சகப்பா இருக்காருப்பா. வணக்கம் தம்பி.
இவங்க தான் பொண்ணோட அம்மா.
இப்ப கும்பிட்டாரே அவரோட சம்சாரம் தானே?
ஏய், மாப்பிள நம்ம பொண்ணத்தான் பார்க்க வந்திருக்கிறாரு, நீ முழுகி போனாத.
ஏங்க, பையன் பாக்கிறதுக்கு ரொம்ப லட்சணமா இருக்கான். பத்து இருபது பவுன் கூட கேட்டாலும் அந்த பையனுக்கே முடிச்சிடலாங்க.
பத்து இருபது பவுனா? உங்க அப்பா என்ன கோளாறு சுரங்கத்திலே வேலை பாக்குறா? மாப்பிள்ளை எனக்கு புடிச்சு போச்சு. அவன் ஐம்பதோ நூறோ கேட்டாலும் அவனுக்கு தான் கட்டி வைக்க போற. போய் பொண்ணை தயார் பண்ணு.
அக்கா, மீதி வந்து நாளைக்கு சுத்திக்க. உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்ல. மாப்பிள்ளை வந்து அங்க உனக்காக உட்காந்துட்டு இருப்பாரு. நீ என்னன்னா அடி மேல அடி வச்சிட்டு இருக்க. கொஞ்சம் சுருக்காவா.
வர்ற மாப்பிள்ளை எனக்கு தானே ஆண்டவன் முடிவு பண்ணிருந்தா நான் எவ்வளவு நேரம் கழிச்சு போனாலும் அவர் எனக்காக காத்துட்டு இருப்பாரு.
ஆ, உனக்கு ரொம்ப தான் உன் மேல நம்பிக்கை. எனக்கு வர ஆத்திரத்துல நான் தான் பொண்ணுன்னு மாப்பிள்ளை எதிரில போய் நிக்க போறேன்.
ஏம்மா, இன்னும் சீதா வரல?
இல்லக்கா, எந்த கோயில் போயிருக்கான்னு தெரியலையே. தெரிஞ்சா நானாவது போய் கூட்டிட்டு வந்துருவேன்.
ஐயோ, இப்ப மாப்பிள்ளை கேட்டா யார பொண்ணுன்னு காமிக்கிறது? அத்தை பாத்து, நீங்க தான் பொண்ணு நினைச்சு மாப்பிள்ளை பயந்துட போறாரு.
மாப்பிள்ளைய விடுடி, மாமா கோச்சுக்க போறாரு.
ஏய், உங்களுக்கு கிண்டலா போச்சுல்ல? இப்ப நான் என்ன பண்றது? எங்க போனான்னு தெரியலையே.
அக்கா, சீதா வந்தாச்சு.
அப்பாடா, உன்னை பார்த்த உடனேதான் எனக்கு உயிரே வந்துச்சு. இது பாருமா, மாப்பிள்ளை வந்திருக்காரு. இந்த காஃபி கொண்டு போய் கொடுமா.
மாப்பிள்ளை யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆ, மாப்பிள்ளை யாருன்னு நெத்தில எழுதி ஒட்டி இருக்கும். படிச்சு பார்த்துட்டு காப்பியை கொண்டு போய் கொடு. ஓய், அசடு வழியா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் தான் மாப்பிள்ளை. போ அம்மா போ.
இது எதுக்குங்க ரெண்டு டம்ளரு?
சூடா இருந்தா ஆத்திக்கிறதுக்கு.
நீங்க சொல்றது பார்த்தா கூட இருந்தா கொஞ்சம் திருப்பி ஊத்த சொல்ற மாதிரி இருக்கு.
ஏய், மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? சொல்லுடி, நிஜமாவே பிடிச்சிருக்கா? நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சி, சும்மா சொன்ன.
ஏய், மாப்பிள்ளை பேசுறத பார்த்தா பொண்ணை புடிச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாசுக்கா நீயா ஒரு வார்த்தை கேட்டு பாரு.
பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பட்டுன்னு வார்த்தை கேளுங்க.
தம்பி, சமீபத்துல என்ன படம் பாத்தீங்க?
ஆ, ஹரிதாசு, தேவதாசு, காளிதாஸ். பெருசு, எதுக்கு சுத்துறீங்க? என்ன கேட்கணுமோ படார்னு கேளுங்க.
கெட்டிக்கார தம்பி, பொண்ணு பிடிச்சிருக்கா?
எல்லாம் சரிதான், உயரதான் கொஞ்சம் குட்டியா இருக்கும் போல தெரியுது. எதுக்கு பொண்ணை கூப்பிடுங்க, ஜோடி நின்னு பாத்துருவோம்.
ஏமா பொண்ணு குட்டியா இருக்குன்னு மாப்பிள சந்தேகப்படுறாரு, கூப்பிடுங்க, சோடியா நிக்க வச்சு பாத்துடலாம்.
செக்கு மாடு கேட்டுச்சுன்னா சென மாடு தலையாட்டலாமா? நம்ம ஊரு பொண்ணுங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஜோடியா நிக்க மாட்டாங்க. கிழவனார சொல்லுங்க. வேணும்னா மாப்பிள்ளைய செவுத்தோர நின்னு கோடு போட்டு பார்க்க சொல்லுங்க. பிறகு பொண்ணு வந்து ஒசரம் பாக்கும்.
இதுக்கு மேல இருந்தா நமக்கு மரியாதை இருக்காது.
உயர்ந்தா சரியா இருக்குதே, உங்க முடிவு என்ன?
நம்ம முடிவு இருக்கட்டும், முதல்ல பொண்ணோட முடிவு என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
பொண்ணோட சம்மதத்தை மாப்பிள கேக்குறாரு, படார்னு சொல்ல சொல்லுங்க.
எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு. என்னக்கா மாப்பிள்ளை நல்லா தானே இருக்காரு, கட்டிக்க.
மாப்பிள, முத முத அந்த வீட்டுல சாப்பிடுறீங்க, ஸ்வீட்டோட ஆரம்பிங்க. ஏமா எல்லாத்தையும் அங்கேயே தள்ளிட்டா அப்படி மத்தவங்களும் இங்க அப்படிங்க.
ஏன் முருகேஷ், கொஞ்சம் வெளியில வாயா.
கொஞ்சம் இருங்க, இத வந்துடுற. என்னைய இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற?
ஏன் கேட்க மாட்டேன்? ஏன் ஒருத்தர் வர சொன்னா வண்டிக்கு அனுப்புறது இல்லையா? இதே நான் வந்து தொட்டு ஆச்சு. மாப்பிள்ளை வந்திருந்தாருன்னா?
மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை உள்ள வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
மாப்பிள்ளை உள்ள வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரா?
ஆமா,
என்னையா சொல்ற?
உள்ள வந்து பாரு.
எந்த வண்டிக்கு வந்தாரு?
மூணே கால் வண்டிக்கு.
என்ன என்ன குழப்புறீங்க?
அவர் வந்து எல்லாரையும் பார்த்தாச்சுங்க.
ஏன்பா இதுல யார் மாப்பிள?
இவர்தான்
தம்பி எந்த ஊரு?
சக்கரப்பட்டி.
ஓ, நான் சொன்ன மாப்பிள வடபுதுப்பட்டியா? ஏன் மாப்பிள்ளை ஒருத்தன் பஸ் விட்டு இறங்கிட கூடாது, உடனே ஆயிடுச்சு வந்து சாப்பாடு போட்டுறதா? நான் சொன்ன மாப்பிள வர்றதுக்கு ஒரு மாசம் தள்ளும். அதை சொல்லத்தான் நான் இங்க வந்தேன். அதுக்குள்ள இங்க ஆள் மாறாட்டம் குழப்பம். அவன் அவன் சோத்துக்கே சிங்கநாதம் அடிக்கிறான், இவனுக்கு எட்டு ஜிலேபி வேற.